ஸோ இதெல்லாம் சைன் பண்ணிட்டு தான் போய் அங்கே நாடு பிடிக்கிற கதை கதைக்கிறது. என்ன நீங்கள் செய்யக்கூடாது, என்ன செய்தால் உங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்படும் என்றதுக்கு பதினாறு விடயங்கள் போடப்பட்டிருக்கு. சுவாதீன எம்பியிட என்ன பதினோரு சபைகளுக்கு போட்டவராகும். இவற்றை வந்து ஒரு பத்து பதினொன்று இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மெட்டாக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இவர் என்ன போடு போட்டிருப்பார் தெரியுமா? எங்களுக்கு சொல்ல இருக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை, இங்கே பிரச்சனை. என்ன ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்தாலும் முதல் ஃபோம் நிரப்ப தெரியும். குற்று குருட்டு லக்குன்னு சொல்ற ஒரு குருட்டு லக்கில் இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். இவருடைய இவருக்கு பக்கத்தில் இந்த சட்டத்தரணி நிரப்பின ஃபோம் சைன் பண்ணி சைன் பண்ணல அவர். அப்ப சைன் பண்ணாமல் விட்டதும் தேர்தல் ஆணைக்குழுட சதியா? ராவு ராவா இருந்து இவியல் தான் நிரப்பி இருக்கணும். அந்த அந்த ஒரு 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 நாளுக்குள்ள ஓடி ஓடி போய் வீடு வீடா தட்டி நான் எல்லாட்டையும் சைன் பண்ணான்னு சொல்ற எல்லாம் பச்சை பம்மாத்தும் புழுகும். இதை வந்து ஒரு ஊழல் ஆணைக்குழுக்கு கொடுத்து இதுகளை செக் பண்ணினா இதுகள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சனான்னு சொல்றதெல்லாம் வந்து எவ்வளவு என்ன மாதிரி சட்டத்துக்கு மாட்டுப்படாமல் திருடுறதுன்றதை கற்றுக் கொடுக்கிறது. செஞ்சது இந்த அரசியல் ஊடாக தனிநபர்களுக்கு மீது அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வச்சது மட்டும்தான். தனிநபர்கள் ஒவ்வொரு தனிநபர்கிட்ட பேர்களையும் சொல்லி சொல்லி இவர் அப்படி அவர் இப்படி, இலங்கை தமிழர் வரலாறுலேயே முதல் தடவையாக தடை செய்யப்பட்ட நபராக இவர் இருப்பார் பாராளுமன்ற உரைகளை. இவர்தான் என்ன ஐலண்ட் வைடு சிவபிரகாசம் மயூரன் படிப்பில் கோல்டு மெடல் அடித்தவர், நாடளாவிய ரீதியில் நம்பர் ஒன் இவர் கிளிப்பரன்னு கொண்டு வந்தார். தோற்கடிக்க வேண்டி வேண்டியவர், இந்த அரசியல் அரங்கத்தில் இருந்தே அகற்றப்பட வேண்டிய ஒயிட் கொலை கிரிமினல் வந்து இவரை போன்றவர்கள். ஒரு நியமன ரெண்டு நொமினேஷன் பேப்பர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நியமன பத்திர படிவம் ரெண்டு இருக்குது. அதாவது ஒன்று தான் நாங்கள் நிரப்பி கொடுக்கணும், அதுல ஒன்று தவறினா பிழைச்சா இன்னொன்று எக்ஸ்ட்ராவா அவங்க வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள நிரப்புறது என்னன்னு பார்த்தீங்கன்றால் வட்டார, அதாவது முதலாவது இது வந்து வட்டாரத்தின் இலக்கமும் பெயரும், தேசிய அடையாள பெயர் தேசிய அடையாள அட்டையில் அல்லது பிறப்பு சான்றிதழ் பத்திரத்தில் என்னென்னு இருக்கோ அதே மாதிரி இதுலையும் எழுத வேணும். ரெண்டாவது தேசிய அடையாள அட்டை இலக்கம் மூன்றாவதாக இருக்கு. வதிவிட முகவரி, தொழில், இளைஞர் வேட்பாளரா இல்லையா, ஆமண்டா இ என்று போடணும், இங்கிலீஷ் என்றா ஒய் என்று போட வேணும். பிறகு இங்கால வேட்பாளரோட கையொப்பம், ஆனா பெண்ணாண்டு, அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு நிரல் இருக்குது. இதுதான் நிரப்ப வேண்டிய விஷயம். சரியா? இது ரெண்டு வேட்புமனு வழங்கப்படும் ஒவ்வொரு ஃபைல்லையும். பிறகு இது சத்திய கடுதாசி என்று சொல்ற அந்த நான் இலங்கையில இன்னொரு நாடை உருவாக்குறதுக்கோ மறைமுகமாகவோ நேரடியாகவோ உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி சைன் பண்ணி சத்திய கடுதாசி ஒன்று அஃபிடவிட் ஒன்று இணைக்க வேணும். அந்த சத்திய இது. சரியா? ஸோ இதெல்லாம் சைன் பண்ணிட்டு தான் போய் அங்கே நாடு பிடிக்கிற கதை கதைக்கிறது. சரி, அதே அதிலிருந்தே பொய் ஆரம்பிக்குது. பிறகு இது வந்து இன்னொரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. உங்களுடைய பிரதேச சபையில் எத்தனை வட்டாரங்கள் இருக்குது, அந்த வட்டாரங்களோட இலக்கமும் பேரும். பிறகு முக்கியமாக இதில் கைட்லைன் இருக்குது. என்ன நீங்க செய்யக்கூடாது, என்ன செய்தா உங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்படும் என்றதுக்கு பதினாறு விடயங்கள் போடப்பட்டிருக்கு. இந்த இந்த மாதிரி எல்லாம் நீங்க நிரப்பாட்டிக்கு, இன்ன இன்ன விடயங்கள் இதுல இல்லாட்டிக்கு, இன்ன இன்ன மாதிரி தவறா இருந்தா இந்த வேட்புமனு நிராகரிக்கப்படும் என்று சொல்லி கைட்லைன் தந்திருக்குது. ரைட்டா? பிறகு நீங்க வேட்பு மனுவில் நிரா நிரப்புற ஆக்களிட விவரங்களை திருப்பி மீளவும் நிரப்புறதுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்று தந்திருக்குது. பிறகு பெண் வேட்பாளர்களை வேறையா நிரப்புறதுக்கு படிவம் ஒன்று தந்திருக்குது. பிறகு இளம் வேட்பாளர்களை வேறையா நிரப்புறதுக்கு படிவம் ஒன்று தந்திருக்குது. அது தவிர தேர்தல் ஆணைக்குழு வந்து மூன்றாம் தேதியில இருந்து ராவு வரைக்கும், அதாவது ஒன்பது மணில இருந்து அஞ்சு மணி மட்டுமே இல்லை, நீங்க என்ன டைம் நேரம் நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டாலும் ராவு பத்து மணிக்கு, பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக நீங்கள் தெ தொலைபேசி அழைத்து தொலைபேசிகளில் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அது தவிர்த்த தேர்தல் ஆணைக்குழுவோட இணையதளம் இருக்குது. இணையதளத்தில் அவர்கள் மூன்றாம் தேதியிலிருந்து ஊடக அறிக்கைகள் வெளியிட ஆரம்பிக்கிறார்கள். அப்ப இங்க இந்த சுவாதீன எம்பி சொல்ற மாதிரி அவர் சொல்றார், பதினாறாம் தேதி தான் எங்களுக்கு தெரிய வந்தது அறிவிச்ச வினம் இப்படி இப்படி சத்திய கடிதாசி இணைக்கோணும் என்று. பதினாறாம் தேதி இல்லை, மூன்றாம் தேதி இது அவர்களுடைய தேர்தல் சம்பந்தமான அறிக்கை, ஊடக அறிக்கை இணையதளத்தில் வந்தது. அது தவிர பதினாலாம் தேதி ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறாங்க. மிக தெளிவாக இதுல இளம் வேட்பாண்மையை உறுதிப்படுத்துவதற்காக மேலதிக மாவட்ட பதிவாளரால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்பு சான்றிதழின் பிரதி சரியா சமர்ப்பித்தல் வேண்டும் என்பதுடன், அவ்வாறு இல்லையெனில் சமாதான நீதவான் அல்லது சத்திய ஆணையாளர் ஒருவரால் அத்தாட்சிப்படுத்தி வயதை உறுதிப்படுத்துகின்ற சத்திய கடிதாசி ஒன்றினை பேர் குறித்த நியமன பத்திரம் இணைத்து சமர்ப்பிக்கணும். இது பதினாலாம் தேதி விட்டிருக்கு. சரியா? இது பிறகு அதே இது பதினஞ்சாம் தேதி வந்திருக்கு. அப்ப இவிய நான் கண்ட நான் சமூக ஊடகங்கள் இந்த பதினாறாம் தேதி ஒன்று விட்டு ஒன்று வெளியிடப்பட்ட இந்த ஊடக அறிக்கையை தான் இவிய பதினாறாம் தேதி தான் இது வெளியிடப்பட்டிருக்கு. ஆகவே எங்களுக்கு நேரம் காணாதுண்டு. ஆனால் அவங்க மூன்றாம் தேதியிலிருந்து காசு கட்டக்குள்ளேயே இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து தெளிவுபடுத்தி முடிஞ்சுது. சரி, அதுக்கு போட்டதுக்கு பார்த்தாலும் பதினாலாம் தேதி ஒஃபீஷியலாக வேறு இணையதளத்திலேயே இது குறித்து இருக்குது. அப்போ பதினாலு அன்னைக்குள்ள இருபதாம் தேதி தான் நாமினேஷன். கிட்டத்தட்ட ஆறு நாள் இருந்தது ஒரு பிறப்பு சான்றிதழை உறுதிப்படுத்துறதுக்கு. அது ஒரு பெரிய வேலை இல்லை. மேலதிக மாவட்ட செயலாளரால் பதி இது பண்ணப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட டாக்குமெண்ட் ஒன்று பிரத பிறந்த இது ஒன்று மிக இலகுவாக அவிகளுக்கு போய் எடுத்திருக்கலாம். இவிய தங்களில் தங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காக உங்களுக்கு கன கதை சொல்லி கொண்டிருக்கேன். இப்போ இதை மாற்றி யோசிச்சு பாருங்க. இந்த சுயாதீன எம்பியிட என்ன பதினோரு சபைகளுக்கு போட்டவராகும். இவற்றை வந்து ஒரு பத்து பதினொன்று இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மெட்டாக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கப்பட்டிருந்தா இன்றைக்கு இவர் என்ன போடு போட்டிருப்பார் தெரியுமா? படியுங்கடா, போம் நிரப்ப பழகுங்கடா, அடியா புடியா. நான் என்ன ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்தேன். நான் ப்ரொஜெக்ட் மேனேஜ் இன்றைக்கும் பார்த்து நகர் நான் என்ன நல்லூர் பழைய சபையில் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். எங்களுக்கு சொல்ல இருக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை, இங்கே பிரச்சனை. என்ன ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்தாலும் முதல் ஃபோம் நிரப்ப தெரியணும், சரியா? நீங்கள் பாராளுமன்றம் போகிறது மட்டும் இல்லை, தேர்தல் என்ன அரசியல், இந்த தேர்தல் அரசியல் மட்டும் இல்லை, அரசியல் அரசியலில் கனவிடயங்கள் இருக்குது. சமூக அரசியல் அண்டு கணக்கு இருக்குது. அந்த அரசியல் என்னென்ன என்னென்ன விடயங்கள் அரசியல்ன்றது, சரியா? அப்போ எல்லாத்துக்கும் முன்னுக்கு முதல் அடிப்படை விஷயம் வந்து ஒரு ஃபார்ம் என்னென்னு நிரப்புறன்றது கற்றுக்கொள்றதுக்கு. அப்போ இவருக்கு எங்களுக்கு சொல்ல கிடக்கு, முதல் போய் ஃபார்ம் நிரப்ப படித்து கொள்ளுங்க, தயவு செய்து ஃபார்ம் நிரப்பிட்டு வாங்க. பிறகு நாங்கள் project management, five S, SWOT analysis இதை பற்றியெல்லாம் நாங்கள் ஆறுதலாக கதைக்கலாம். எல்லாத்துக்கும் முன்னுக்கு முதல் முதல் படி ஏறினா தான் கடைசி படிக்கு போகலாம், சரி? அப்போ இவர்கள் வந்து உங்களை மக்களை முட்டாளாக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். ஒரு குற்று குருட்டு லக்குன்னு சொல்ற ஒரு குருட்டு லக்கில் இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். மக்கள்கிட்ட இருக்கிற என்ன இந்த வைத்தியசாலைகள் தொடர்பாக மக்களுக்கு இருந்த அதிருப்தியை இவருக்கு வாக்குகளாக மாறினது. அப்ப இவர் அதை நினைச்சார், அப்படி எல்லா தேர்தலையும் நான் தன்னாலே அப்படி சோசியல் மீடியாவிலேயே சமூக ஊடகங்கள்லேயே காய்ச்சி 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 தன்னால் வாக்குகளை வென்று கொண்டு போகலாம். அதுக்கு அதை விட்டு அதுக்கு அதை அது இந்த தேர்தலுக்கான முக்கியமான பணிகள் கூட செய்யறதுக்கு இல்லை. இப்போ இவர் என்ன சொல்றார், தங்களோட பிறப்பு சான்றிதழால தான் நிராகரிக்கப்பட்டாண்டு. இங்கே இது இவருடைய இவருக்கு பக்கத்தில் இந்த சட்டத்தரணி நிரப்பின ஃபோன் சைன் பண்ணி சைன் பண்ணல அவர். அப்ப சைன் பண்ணாமல் விட்டதும் தேர்தல் ஆணைக்குழுட சதியா, இல்லாட்டி ஆளுங்கட்சியோட சதியா? பிறகு உண்மையிலேயே இவையோட வேட்பு மனுக்களை பார்த்தீங்கன்னா ராவு ராவா இருந்து இவியல் தான் நிரப்பி இருக்கணும். அந்த அந்த ஒரு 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 நாளுக்குள்ள ஓடி ஓடி போய் வீடு வீடா தட்டி நான் எல்லாட்டையும் சைன் பண்ணான்னு சொல்ற எல்லாம் பச்சை பம்மாத்தும் புழுகும். இந்த எழுத்துக்களை பார்த்தால் இப்போ இதை வந்து ஒரு ஊழல் ஆணைக்குழுக்கு கொடுத்து இதுகளை செக் பண்ணினா இதுகளில் சைன் வச்சிருக்கிற பல பேருக்கு சில நேரம் தெரியாமலே இருக்கும், தாங்கள் ஒரு வேட்பாளர்களா இல்லையாண்டு கூட. அவ்வாறு தான் பல பேர் இங்கே வேட்பு மனுக்கள் தயார் செய்திருக்கிறேன், சரியா? அப்ப இப்பவே இந்த ஒயிட் கொலர் கிரிமினல் என்று சொல்ற ஒயிட் கொலர் கிரிமினல், அதாவது இந்த படித்தவன் என்று சொல்ற ஆக்கள் இருக்கிறேன் தானே, அவையே தான் பெரும்பாலும் இந்த வெள்ளை கொலர் குற்றவாளிகளாக இருப்பினும் பெரும்பாலான ஆட்கள், எல்லாரும் இல்லை, ஆனால் பெரும்பாலான ஆட்கள் இலகுவாக நுணுக்கமாக இப்போ இந்த ப்ரொஜெக்ட் ப்ரொபோசல் கொடுக்கிறது, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சனான்னு சொல்றது எல்லாம் வந்து எவ்வளவு என்ன மாதிரி சட்டத்துக்கு மாட்டுப்படாமல் திருடுறதுன்றதை கற்றுக் கொடுக்கிறது தான் அந்த வேலை, சரியா? எல்லாரும் இல்லை, ஆனால் குறிப்பிட்ட சில பேர் இதுதான் செய்கிறது நார்மலாக. அப்போ இவர் நினைச்சார் தான் தான் யாழ்ப்பாணத்தில் இருக்க ஒரே படித்தவன் என்றும் மற்ற எல்லாரும் இப்போ இது வந்து இதுதான் அந்த யாழ் மையவாத மேட்டுக்குடித்தனத்தின் மிக சிறந்த உதாரணம் இவர்தான். அப்போ எங்களுக்கு மக்களுக்கு சொல்ல இருக்க எல்லாத்தையும் லைவ்ல காட்டினவர் இதை உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டார். இவர் இப்போ இப்படியெல்லாம் விஷயங்கள் இருந்தது, எங்களுக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டதுண்டு. அப்போ இது எதுவும் காட்டல. இவருடைய முழுமையான ஒன்று வேணுமென்று திட்டமிட்டு இதை செய்திருக்கலாம், சரியா, எல்லாரும் சொல்ற மாதிரி, அல்லது இவரிட இயலாமை, இன்எஃபிஷியன்சி, சரியாக இந்த சொன்னார் நான் முப்பத்தெட்டு வருஷம் அரசியலே தெரியாது எனக்கு, எனக்கு அரசியல் பிடிக்காது என்றெல்லாம், அதெல்லாம் வந்து அந்த இல்லிட்டரேட்னு சொல்ற அரசியல் அரசியல் அறிவற்றவர்கள் அந்த அரசியல் அறியாமையே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். அது இருக்குது பல பேர்கிட்ட. சரி, எனக்கு அரசியல் பிடிக்காது, ஐயோ இது ஒரு சாக்கடை, இதுக்குள்ள யாராவது புகையிலுமா, ஆ இதை போய் நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் டீசன்ட் டிசிப்ளினாக இருக்கிற ஆட்கள் ரெண்டெல்லாம் பேசுவார்கள். அதுக்கு சொல்கிற பொலிட்டிக்கல் இல்லிட்டரேட்னு சொல்கிற, அதாவது அரசியல் ரீதியாக அறிவற்றவர்கள் அப்படித்தான் தங்களை காட்டிக்கொள்வார்கள். ஒன்று. மற்றது இவங்க பாருங்க, இவங்க தங்களுடைய சொந்த நலனுக்காகத்தான் அரசியலுக்குள்ள வந்திருப்பார்கள். இப்போ இவர் இன்றைக்கு வரைக்கும் செஞ்சது இந்த அரசியல் ஊடாக தனிநபர்களுக்கு மீது அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வச்சது மட்டும்தான். தனிநபர்கள் ஒவ்வொரு தனிநபர்கிட்ட பேர்களையும் சொல்லி சொல்லி இவர் அப்படி அவர் இப்படி இப்படி இப்படி, நானால் இது கடைசியில் அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு கடைசியில் வந்து சாதாரண ஒரு விளிம்பு நிலை பெண்ணை கூட பெயர் சொல்லி பாராளுமன்றத்தில் மிக அசிங்கமாக பேசிய ஒரு அசிங்கமான நபராக இவர் இருக்கிறார். இவர் ஒரு யூடியூபர், இன்னொரு யூடியூப் செய்கிற இன்னொரு பெண்ணு, சரியா, இந்த இது ஒரு ஆஸ்பத்திரி ஒரு வைத்தியர், அந்த மாதிரி தன்னுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் யூடியூபர்ஸ் வேறு அவையில. இப்போ இதெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கணும் இவர், இப்படி அவையில குற்றம் கண்டுபிடிக்கிற இவர் போய் போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சிருக்கணும், ஆதாரங்களை கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு சட்டவாக்கம் சபை என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்குள்ள ஒளிஞ்சு கொண்டு வெளியிலையும் இல்லை, அதுக்குள்ள இருந்து சொன்னா ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது எடுக்க முடியாது, உண்மையிலேயே சட்டப்படி எடுக்க இயலாது. அப்போ அதுக்குள்ள நின்று கொண்டு ஆக்களுக்கு சேர் அடிக்கிறது. அந்த காரணத்துக்காகத்தான் நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழர் வரலாறுலேயே முதல் தடவையாக தடை செய்யப்பட்ட நபராக இவர் இருப்பார். பாராளுமன்ற உரைகளை ஒளிபரப்பு செய்கிறத தடுக்கப்பட்ட நபராக. பிறகு இவர் காலத்துக்கு காலம் அறிமுகப்படுத்துகிறாக்களை பாருங்க. இவர் கொண்டு வந்து யார் யார் அரசியல் அறிமுகப்படுத்த, இவரே வந்தது ஒரு ஆக்சிடென்ட், ஒரு குருட்டு லக்கில். அப்புறம் இவர் கொண்டவர் கொஞ்சம் பேர், இவர் ஆரம்பத்தில் கொண்டு வந்தார். இந்த நபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியாது. இவர் தான் என்ன ஐலண்ட் வைடு சிவபிரகாசம் மயூரன், படிப்புல கோல்டு மெடல் அடிச்சவர், நாடளாவிய ரீதியில நம்பர் ஒன், இவர் கிளிப்பர்ன்னு கொண்டு வந்தார். இப்ப எங்க இந்த நபர்? ஆ இப்போ எங்க அந்த டைம் எலெக்ஷன் டைம் இவர் இவர் கொண்டு வந்த ஆக்கள் கொடுத்த பேட்டியில திருப்பி இவருக்கு எடுத்து பாருங்க. சும்மா அப்படிதான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் தலைகளா பிரட்டுவோம் இருந்துச்சுன்னா ஆக்களை காணையில். ஸோ உங்களுக்கு விளங்கலை, இவர்கள் ஒரு ஆசிய சாலையில கூட வேலை செய்தவர்கள் அல்ல, குழுவாக ஒரு டீம் ஒர்க்னு சொல்ற ஒரு டீமாக குழுவாக வேலை செய்யக்கூடியவர்கள் அல்ல. இங்கு மக்கள் அல்லல் பட்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டு யுத்தங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து தப்பி ஓடி போய் தங்களுடைய சுய வாழ்க்கைக்காக அதை மேம்படுத்து மேம்படுத்துறதுக்காக தென்னிலங்கையில இருந்து கொண்டு அங்கிருந்து படிச்சு தங்க இப்ப படிக்கிறது வந்து தனக்காகத்தான். சரி, இப்ப சமூகத்துக்கு ஒரு வைத்தியன் வந்து சமூகத்துல வேலை செய்யறது சேவை என்று சொல்ல முடியாது. அது அவன் சம்பளம் வேண்டுறான், சம்பளம் வேண்டினா அங்க அது சேவை என்றதே இல்லை. பிறகு அதுக்கு பிறகு கதை முடிஞ்சுது. நான் ஒரு வேலை செய்யறேன், அந்த வேலைக்கு காசு வேண்டுறேன், அவ்வளவுதான். சரி, அப்ப தங்களுக்கு எந்த துறைகள்ல சம்பாதிக்க முடியும் அந்த துறைகளை சேர்த்து அந்த துறைகளில் சேர்ந்து தங்களுடைய சொந்த சுய முன்னேற்றத்துக்காக உழைத்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல பாக்குறாங்க. அது அந்த மேஸ்லோ தியரியின் படி இப்படி தான் காசு சேர்ந்துடும், பிறகு புகழ், பணம், பொருள், இதுகளுக்கு பிறகு புகழ், அதிகாரம், இதுகளை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லாம தான் இதுகளுக்கு வாரது. இப்போ விக்னேஸ்வரன் போன்றவர்கள் ரிட்டையர்ட் ஆகி வார மாதிரி இவியல் நடுவுக்குள்ள வந்து ஒருக்கா தட்டி பார்ப்பினும் சரி வரலன்னா திருப்பி மூடி வச்சுட்டு போயிடுவேன். இப்போ இவரும் தோத்திருந்தா இவரும் எல்லாத்தையும் திருப்பி மூடி வச்சுட்டு வீட்டை போயிருப்பார். இது வெண்டவர் வேண்டிய களத்துல நிற்கிறார். இதுக்கு முன்னுக்கு ஒரு ஆயிரம் லட்சக்கணக்கான பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளை குறைந்தபட்சம் ஒரு ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் போஸ்ட் கூட போட்டிருக்க மாட்டேன், கருத்து சொல்லி இருக்க மாட்டேன். தன்னுடைய வாக்கே இவர் போட்டவர் அல்ல. சரி, அப்ப வாக்கு போடாட்டிக்கு உனக்கு இந்த சிஸ்டத்துல இந்த அரசியலை விமர்சிக்கிற அர்ஹதையை கூட நீ இழக்கின்றாய் என்கின்ற ஆங்கில பழமொழி ஒன்றே இருக்குது. If you are not voting you lose the right to criticise என்று சொல்றது. சரியா? அப்ப அவ்வாறு உன்னுடைய சாதாரண கடமையை கூட செய்தவர் அல்ல நீ. மற்றது இவருடைய இந்த இவர் அறிமுகப்படுத்தின ஆக்கள் இப்போ நடுநடுவில் விட்டுட்டு ஓடுற ஆக்கள் எல்லாம் இவ்வாறான ஆக்களா இருப்பார்கள். ஆகவே நாங்கள் முத வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள் இவர் சொன்னவர் ஜேவிபி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று. அவர்களுக்கு ஐம்பது வருட போராட்ட வரலாறு இருக்கின்றது. சரியோ பிழைகளுக்கு அப்பால் அவர்கள் அரசியல்ல தொடர்ச்சியாக நின்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கின்றது, இடதுசாரிய சித்தாந்தம். சரியோ புள்ளியோ அவர்கள் அந்த சித்தாந்தத்தின் ஊடாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த வெற்றி வந்து சும்மா இவருக்கு மாதிரி குருட்டுலக்கில் அடித்த வெற்றி இல்லை, மிக நீண்ட நெடிய போராட்டத்தின் ஊடாக அடைந்த வெற்றி. அவர்களை நாங்கள் வேறு வேறு முகாமிலிருந்து விமர்சிக்க முடியுமே தவிர அவர்கள் தோக்கிறதா வெல்றதான்றது மக்கள் தீர்மானிப்பார்கள். ஆனால் தோற்கடிக்க வேண்டி வேண்டியவர் இந்த அரசியல் அரங்கத்தில் இருந்தே அகற்றப்பட வேண்டிய ஒயிட் கொலை கிரிமினல் வந்து இவரை போன்றவர்கள், இவர்கள் அகற்றப்பட வேண்டியவர்கள். அதுக்கு பல காரணங்கள், இப்ப நான் சொன்ன இந்த காரணங்களும் உண்டு. மக்களே சிந்தியுங்க. இவர்கள் தங்களுடைய இந்த ஃபேக் ஐடியல் ஊடாக ஆபாச அவதூறுகளை கையில் எடுத்துத்தான் தங்களுடைய எதிர்த்தரப்பு, அதாவது கருத்துக்களை எதிராக தங்களுக்கு எதிராக கருத்துக்களை வைக்கிற எல்லாரையும் தாக்கி தாக்கி அவ்வாறு ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி கொண்டு வர கடைஞ்செடுத்த தேர்ட் கிரேட் மூன்றாம் தர அரசியல்வாதி ஒரு ஆள் செய்யக்கூடிய வேலைகளை தான் இவர்கள் செய்து கொண்டு வாரார்கள். இவர்கள் பண்பட்ட ஜனநாயகம் என்றா என்னன்னு தெரிஞ்ச, அரசியல் என்றா என்னன்னு தெரிஞ்ச, மக்கள் சேவை என்றா என்னன்னு தெரிஞ்ச நபர்கள் எல்லாம் தனிக்கர தனிய தங்களுடைய சுயலாபங்களுக்காக இந்த அரசியலுக்குள்ள புகுந்தவர்கள். இது ஒரு பேக்கேஜ். உண்மையிலே அரசியலுக்குள்ள இந்த மாதிரியான நபர்கள் காலத்துக்கு காலம் வந்து போவார்கள். இவர்கள் வருவார்கள், போவார்கள். இவர்கள் நிரந்தரமாக நிற்கக்கூடிய ஆட்கள் இல்லை. இவர்கள் ஒரு போராளிகள் அல்ல. இவரே கூட என்னுடைய அப்பா போராடினார், என்னுடைய அண்ணன் போராடினார் என்று தானே சொன்னாரே தவிர நான் போராடிய போராடினேன் என்று இவர் எங்கேயும் சொல்லல. சரி, எங்கேயுமே அது இப்ப என்னுடைய அப்பாவும் தான் போராடினார், என்னுடைய மாமாட மகன் போராடினார், என்னுடைய மச்சால் போராடினார், என்னுடைய மனைவி போராடினார். அதுக்காக நான் சொல்ல முடியுமா என்னுடைய அப்பா போராடினார் என்று? நான் என்ன செய்தேன் இந்த சமூகத்துக்கு தான் இருக்கிற கேள்வி. இவருக்கு மக்கள் வாக்களித்தது அந்த குருட்டு லக்கில் அன்றைக்கு அந்த பிரச்சனையை பேசின வடிவாக, அதுக்கு பிறகு இவர் முழுக்க முழுக்க செய்தது தன்னுடைய சுயலாப அரசியல் தான். இன்றைக்கு இவர் போய் சேர்ந்திருக்கிற முகாம் நீங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் இவருடைய வேட்புமனு எல்லாம் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவர் இன்றைக்கு போய் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஆதரவு அளிக்க சொல்லி கேட்கிறார். என்ன காரணம் என்று நீங்க அதுல அவரோட வீடியோல கேட்டீங்கன்னா, அவர் கஜேந்திரகுமார் அண்ணன் என்னோட நல்லா கதைக்கிறார், அதால நான் அவருக்கு, அவர் தான் ஒரே ஒரு ஆள் என்னோட பார்லிமெண்ட்ல நல்லா கதைச்சவர், ஆகவே நான் அவருக்கு என்னுடைய ஆதரவை நீங்க அவருக்கு தெரிவிங்கன்னு சொல்றேன். அப்ப அதுல இருந்து உங்களுக்கு தெரியலையா எவ்வளவு ஒரு அரசியல் ரீதியான ஒரு முட்டாளாக இருக்க வேண்டும். இந்த இந்த சொல்ல நான் பாவிக்கிறதுக்கு விரும்புறது இல்லை. ஆனா இவர் பல இடங்கள்ல பல பேருக்கு பாவிச்சிருக்கிறார். சரி, எந்த நேரம் நான் படிச்சவன் நான் படிச்சவன் நான் படிச்சவன் என்று, நீ படிச்சதை விட நீ படிக்க வேண்டியது ஃபோம் நிரப்புறதுக்கு. படித்த முட்டாள்கள் இந்த இந்த உலகம் பூராக பல்லாயிரம் பல கோடி படித்த முட்டாள்கள் இருக்கின்றார்கள். படிப்புன்றது வெறுமனவே தொழிலுக்காகத்தான் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு படிப்பு இருக்குது, அறிவுக்காக இல்லை. அதால அந்தந்த தொழிலுக்கு தேவையான படிப்பை பல பேர் படிச்சிருக்கிறார்கள் உலகத்தில். அவர்கள் எல்லாம் அறிவாளிகள் என்று சொல்ல முடியாது, அரசியல் தெரிந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. இவர் நிராகரிக்கப்பட வேண்டியவர். இவருடைய வேட்புமனு நிராகரிப்பின் ஊடாக இந்த படித்த பண்டிதருடைய படிப்பின் அளவு என்று மக்களுக்கு வெளிச்சமாக தெரிய வந்திருக்கின்றது. இவர்கள் மறைத்த பக்கத்தை உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் இது மாதிரி பல விடயங்கள் இருக்கு இவர்களுடைய வெளிப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள். இவற்றை மட்டுமில்லை, நாங்கள் மத்திய அரசாங்கத்தையோ அல்லது சிங்கள அரசாங்கத்தையோ எதிர்க்கிறது இங்கே வேண்டிய வாக்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் அதை தான் செய்கிறது. ஆனால் இங்கே தேவை, மிக முக்கியமான ஒரு தேவை ஒன்று இருக்கு. என்ன தேவை என்றால், இங்கு அரசியல் செய்கிற தமிழ் அரசியல்வாதிகள் காலத்துக்கு காலம் பல நூற்றாண்டுகளாக இந்த மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள், இந்த மக்களை துன்புறுத்தி இருக்கின்றார்கள், இந்த மக்களை கொள்ளையடிச்சிருக்கிறார்கள். பட்டலந்த போல பல முகாம்கள் இங்கிருக்கின்ற பல அரசியல்வாதிகளால் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தமிழர் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எதிராக மிக வலுவான எதிர்த்தரப்பு ஒன்று தேவை. அந்த எதிர்த்தரப்பாக நாங்கள் இருப்போம்.